துறை முதல் பரிசு அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி பொதக்குடி திருவாரூர். மூன்றாம் பரிசு YRTV matric உயர்நிலைப்பள்ளி சிவகாசி. இயற்பியல் இரண்டாம் பரிசு இந்து நாடார் உறவின் விதை மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி தேனி ஆசிக் அகமது சுருதி கௌதம். இயற்பியல் மூன்றாம் பரிசு சதீஷ். பள்ளி முத்துப்பேட்டை திருவாரூர் மாவட்டம். வேதியியல் இரண்டாம் பரிசு அரசினர் மேல்நிலைப்பள்ளி அத்தனூர் நாமக்கல் மாவட்டம் சவுந்தரராஜன் இளங்கோ. வேதியியல் மூன்றாம் பரிசு YRTV matric மேல்நிலைப்பள்ளி சிவகாசி விக்னேஷ். தாவர முதல் பரிசு டால்மியா மேல்நிலைப்பள்ளி திருச்சி அரவிந்தசாமி ஜெயக்குமார். தாவர இயல் இரண்டாம் பரிசு ரஹமத் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி முத்துப்பேட்டை சீதா லட்சுமி நிகிலா. தாவர இயல் மூன்றாம் பரிசு அரசு மேல்நிலைப்பள்ளி கல்வீரம்பாளையம் கிருஷ்ணவேணி கௌசல்யா. வேளாண்மையியல் மற்றும் உணவு அறிவியல் முதல் பரிசு PSG Kanya Gurukulam மேல்நிலைப்பள்ளி கார்த்திகை செல்வி பிரியதர்ஷினி அகிலா. வேளாண்மையியல் மற்றும் உணவு அறிவியல் இரண்டாம் பரிசு புனித ஆக்னஸ் மேல்நிலைப்பள்ளி தேனி திவ்யா அசோக் தயாளன். விலங்கியல் முதல் பரிசு ரஹமத் பெண்கள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி திருவாரூர் எசிரா பேகம் உதய சந்திரிகா. விலங்கியல் இரண்டாம் பரிசு அரசு மேல்நிலைப்பள்ளி அத்தனூர் நாமக்கல் வசீம் கான் அண்ட் சதீஷ். வசீம் கான் அண்ட் சதீஷ். சூழ்நிலை அறிவியல் முதல் பரிசு PSG Kanya Gurukulam மேல்நிலைப்பள்ளி kovai வைஷ்ணவி கஸ்தூரி பிரியங்கா. சூழ்நிலை அறிவியல் இரண்டாம் பரிசு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி விஷ்ணுபிரியா வினோதினி முத்துலட்சுமி இந்திரஜித். அனைவரும் ஒரே அணியாக வந்து பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டப்படுகிறார்கள். சூரியநாராயணன்.
புவி அமைப்பியல் ஜியாலஜி முதல் பரிசு சுப்பையா வித்யாலயம் மாணவியர் மேல்நிலைப்பள்ளி தூத்துக்குடி வித்யா. புவி அமைப்பியல் இரண்டாம் பரிசு அரசு மேல்நிலைப்பள்ளி மானாம்பதி காஞ்சிபுரம் மாவட்டம் சுசீந்திரன் மோகன்ராஜ். புவி அமைப்பியல் மூன்றாம் பரிசு ஜெனரல் கரியப்பா மேல்நிலைப்பள்ளி சாலிகிராமம் சென்னை பார்த்திபன் பவானி சங்கர். கணினி அறிவியல் முதல் பரிசு KSR கலை மற்றும் அறிவியல் கல்லூரி திருச்செங்கோடு சரவணன். அரசு மேல்நிலைப்பள்ளி மானாம்பதி காஞ்சிபுரம் மாவட்டம் ராஜேஷ் வினோத். சுரேந்தர் ராஜகோபாலன். விருதுநகர் VE நா சேனா கல்லூரி ராமநாதன் கணேசமூர்த்தி துரைப்பாண்டி சுகுமார். நுண் உயிரியல் இரண்டாம் பரிசு சங்கரா கலை அறிவியல் மற்றும் வணிகியல் கல்லூரி சரவணம்பட்டி kovai சுகன்யா. நுண்ணுயிரியல் மூன்றாம் பரிசு திருப்பூர் குமரன் மகளிர் கல்லூரி. வேல் பரிசு சுவாமி தயானந்தா மேல்நிலைப்பள்ளி மஞ்சக்குடி மா வெங்கடேஷ். உயிர் வேதியியல் இரண்டாம் பரிசு டாக்டர் RANM கலை மற்றும் அறிவியல் கல்லூரி ஈரோடு காயத்ரி பிரபாகரன் சதீஷ்குமார். உயிர் வேதியியல் மற்றும் உயிர் தொழில்நுட்பவியல் மூன்றாம் பரிசு ஹோலி ஏஞ்சல்ஸ் மெட்ரிகுலேஷன் உயர்நிலைப்பள்ளி கன்னியாகுமரி மாவட்டம் பிளஸ்ஸி ரோமியா.